Chennai Loyola கல்லூரியில் நடந்த கணித அறிவியல் கருத்தரங்கில் அகரம் ஃபவுண்டேஷன் சார்பில் விருது பெற்ற நடிகர் சூர்யாவின் தங்கையும் பின்னணி பாடகியுமான பிருந்தா மேடையிலேயே பாட்டு பாடி அசத்தினார். பெண்கள் வேலை தேடிக்கொண்டே இருக்காமல் திறனை வளர்த்துக் கொண்டு பிறருக்கு வேலை அளிக்கும் விதமாக இருக்க வேண்டும் என அவர் கருத்து தெரிவித்துள்ளார்.
முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக உள்ளமும் உன்னானதே. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானதே. வானத்தில் நீ வெண்ணிலா, ஏக்கத்தில் நான் தேவதா, இப்போதே.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.